அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீமி வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஹுவல்லதீ ஹலக மினல் மாஇ பஷரா ஃபஜஅலஹு நஸபன் வசிஹ்ரா வகான ரப்புக கதீரா. ஸதகல்லாஹுல் அலியுல் அதீம். அல்ஹம்துலில்லாஹ். அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் புனித ரபியுல் அவ்வல் மாதத்திலே வளமான வாழ்விற்கு வள்ளல் நபியின் வழிகாட்டுதல்கள் என்கின்ற தலைப்பின் கீழே இரத்த உறவுகளை பற்றிய தகவல். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வஹுவல்லதி ஹலக மினல் மாஇ பஷரன் ஃபஜஅலஹு நஸபன் வசிஹ்ரா வகான ரப்புக கதீரா. மேலும் நீரிலிருந்து மனிதனை படைத்தவன் அவனே. பிறகு வம்ச உறவின் மூலமாகவும் திருமண தொடர்பின் மூலமாகவும் இரு தனித்தனியான உறவு முறைகளை அவன் ஏற்படுத்தினான். இன்னும் இறைவன் பெரும் ஆற்றல் மிக்கவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஆக உறவுகளை ஏற்படுத்தி கொடுத்தவன் அல்லாஹ். உறவு என்பது நாம தேர்ந்தெடுத்து கொண்டது அல்ல. அது இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மனைவியின் மூலம் ஏற்படக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி. ஆக அன்பிற்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்தை பார்க்கின்றோம். இரத்த உறவை தூக்கி எறிந்து நட்பையும் இடையில் ஒட்டிக்கொண்ட உறவுகளையும் முக்கியப்படுத்துகின்ற ஒரு நிலை இன்றைய சமூகத்திலே நிலவுகிறது. நட்புகளுக்கு இன்னும் பல தொடர்புகளுக்காக நேரத்தையும் பொருளாதாரத்தையும் செலவிட தயாராக இருக்கின்ற மனிதன் குடும்ப உறவுகளுக்காக சில நிமிடங்களையும் ஒதுக்குவதற்கு தயாராக இல்லை. ஆக அன்பிற்குரியவர்களே, உறவு என்பது அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டது. இன்னாருடைய மகன் இன்னார், இவருடைய பெரிய தந்தை, இது இவருடைய மாமா, இது சகோதரன் அப்படிங்கிற அந்த உறவுகளெல்லாம் அல்லாஹுவினுடைய தேர்வு என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபாஸ்லிஹு பைன அஹவைக்கும். நிச்சயமாக இறை நம்பிக்கையாளர்களே, அனைவரும் ஒருவருக்கொருவர் சகோதரர்களே, உங்கள் சகோதர உறவுகளை உங்களுக்கிடையே சரி செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுவான். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உறவு இரத்த உறவு இருக்கிறது, தாய் தந்தையினுடைய உறவுகள், திருமணத்தின் மூலம் அதற்கு பின்பு ஏற்படக்கூடிய உறவுகள், அடுத்து ஈமானிய சகோதரத்துவ உறவுகள். இப்படி உறவுகள் மூன்று வகையாக இருக்குது. இந்த உறவுகளில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த உறவு என்பது அர்ரஹம், இரத்த உறவுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அந்த அல்லாஹுக்கே நீங்கள் அஞ்சுங்கள், மேலும் இரத்த பந்த உறவுகளை சீறு குலைப்பதிலிருந்து நீங்கள் விலகி வாழுங்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுவான். எனவே அந்த இரத்த உறவை சீர்குலைச்சு விடக்கூடாது, இரத்த உறவை பேணிக்கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹுவினுடைய கட்டளையாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் படைப்பினங்களை படைச்சு முடிச்சு அப்போ உறவு என்ன செஞ்சிச்சு? எழுந்திருச்சு அல்லாஹ்வுடைய அந்த சிம்மாசனத்தில் அரியாசனத்தினுடைய கால்களை பற்றி பிடிச்சிக்கிச்சு. யா அல்லாஹ், உறவுகளை துண்டிப்பதிலிருந்து உங்ககிட்ட பாதுகாப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி உறவு கேட்டுச்சு. இப்போ அல்லாஹ் அந்த உறவுகிட்ட சொன்னால், ஏன் இல்லை, நிச்சயமாக நான் பாதுகாப்பேன், ஏ உன்னையை யார் துண்டிக்கிறாங்களோ அவங்கள நான் துண்டிச்சிருவேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். இது உனக்கு திருப்தியா அப்படின்னு கேட்டான். ஆம் யா அல்லாஹ், இது எனக்கு திருப்தி தான் அப்படின்னு அந்த உறவும் சொல்லிச்சான். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே யார் உறவை துண்டிக்கிறாரோ அவரோ அல்லாஹு துண்டித்து விடுகிறார். இப்போ அல்லாஹுவினுடைய துண்டிப்பு ஏற்பட்டுட்டா இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி நல்ல வாழ்க்கை அமையாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே நாளை மறுமையிலும் சரி இந்த உலகிலும் சரி நல்ல வாழ்வு, வளமான வாழ்வு, மகிழ்ச்சியான வாழ்வு வேணும்னு சொன்னால் உறவுகளை பேண வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தபோது மக்களும் வேகமாக போனாங்க, நானும் போனேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அவர்கள் முகத்தை நான் பார்த்தேன். அது பொய்யர்களின் முகமாக இல்லை எனக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அளவுக்கு முகத்தில் ஒரு பொலிவு இருந்துச்சு. இப்போ அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்சு சலாம, சலாமை பரப்புங்கள், உங்களுக்கு மத்தியில் சலாம் சொல்லிக்கங்க, அதே மாதிரி உணவளியுங்கள். அடுத்ததாக சொன்னாங்க, இரத்த உறவுகளை பேணிக்கொள்ளுங்கள், நீங்கள் சலாமத்துடன் சுவனத்துக்கு போவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, மூணு அமலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வரையில் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ஒன்று, ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லணும். ரெண்டாவது உணவளிக்கணும். பாரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் உணவளிச்சுக்கிறணும், ஏழைகளுக்கு உணவளிக்கணும், அதிகமாக உணவளிக்கிறத நாம் என்ன செய்யணும், பேணுதலாக இருக்கணும். மூணாவது உறவை பேண வேண்டும். இதை பேணினா சுவனத்தினுடைய வாழ்வு நமக்கு கிடைக்கும். சுவனத்திற்கு தகுதியானவர்களாக ஆயிடுவோம். சுவனத்திற்கு தகுதியாகும் போது உலகத்திலும் நல்ல வாழ்வு அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஆக அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி யார் அல்லாஹுவையும் மறுமையினாலையும் ஈமான் கொண்டிருக்கிறாங்களோ அவங்க குடும்ப உறவுகளை சேர்ந்து கொள்ளட்டும், குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்கட்டும் அப்படிங்கிற ஹதீஸும் கவனிக்கப்பட வேண்டியது. அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு நான் ஒரு அமலை சொல்லித் தருவேன். அந்த அமல் உங்களை சுவனத்தில் நுழைய வச்சிரும். அப்படி ஒரு அமல். அப்போ எனக்கு அந்த மனிதர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், எனக்கு இது மாதிரி ஒரு அமலை சொல்லித்தாங்க அப்படின்ற உடனே மக்கள்லாம் கேட்டாங்க, இவருக்கு என்ன வந்துச்சு, இவருக்கு என்ன வந்துச்சு, ஏன் இப்படி வந்து கேட்குறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவை நீ வணங்கு, எதையும் அவனுக்கு இணை வச்சிடாத, தொழுகையை நிலைநிறுத்து, ஜக்காத்தையும் கொடு, அதோட உறவுகளையும் பேணிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு உம்முடைய வாகனத்தை உன் வீட்டை நோக்கி உன் குடும்பத்தை நோக்கி செலுத்து அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிற அந்த ஹதீஸும் கவனிக்கப்பட வேண்டியது. எனவே சுவனத்தில் நுழைய வைக்கின்ற ஒரு அமல்களில் உறவை பேணுவது இருக்குது. இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் சர்ரஹு ஐ யப்சுத்துர் ரிஸ்லஹு ஃபி ரிஸ்கிஹி, உங்களுக்கு யாருக்கு வாழ்வாதாரம் பரக்கத்தாகணும், வாழ்வாதாரத்தில் ரிசுக்கில் விஸ்தீரணம் ஏற்படணும், நீண்ட ஆயுளும் வேணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க என்ன செய்யுங்க, ஃபல் எசில் ரஹிமஹு, உறவுகளை சேர்ந்து கொள்ளுங்கள். அது இரத்த உறவு, ரஹீம்னு சொன்னாலே இரத்த உறவுகளை சேர்ந்து வாழுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, நான் பள்ளிவாசலில் இருந்தேன். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்களே உங்களுடைய ஆபரணங்களில் இருந்து நீங்கள் தர்மம் செய்யுங்க, உங்களுடைய நகைகளில் இருந்து நீங்கள் தர்மம் செய்யுங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நான் என் கணவர்கிட்ட அப்துல்லாஹ் இன்னும் முன்னும் என்கிட்ட இருக்கிற அனாதை குழந்தைகளை நான் அரவணைக்கிறவங்களாக இருந்தேன். இப்போ என் கணவன்கிட்ட நான் சொன்னேன், உங்களுக்கும் அதே மாதிரி நம்மள்கிட்ட இருக்கிற அனாதை குழந்தைகளுக்கும் செலவழிக்கிறது சதக்காவாகுமான்னு கேளுங்க அப்படின்னு. இப்போ அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நீயே கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வீட்டுக்கு வந்தேன். அங்கே ஒரு பெண்மணி இருந்தா, அவளுக்கும் அதே சந்தேகம்தான், கணவனுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் செலவழிப்பது செலவாகுமா அப்படிங்கிறது அவளுக்கும் அந்த சந்தேகம் இருந்துச்சு, அது த சதக்காவாகுமா தர்மமாகுமான்னு. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இல்லத்திற்கு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்தாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சலாம் சொல்லி இந்த மாதிரி வந்திருக்கிறது அன்சாரி பெண்கள் வந்திருக்கதா சொல்லுங்கன்னு சொன்ன உடனே நபி யாருன்னு கேட்டாங்க. ஜைனப் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. எந்த ஜைனப்னு கேட்டாங்க. அப்துல்லாஹுடைய மனைவி அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. உடனே ஆம், ஜைனப்புக்கு ரெண்டு நன்மை இருக்குது. ஒன்று நெருங்கிய உறவனை உறவை அரவணைத்த நன்மை, இன்னொன்று சதக்கா தர்மம் செய்த நன்மை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே நம்ம தான தர்மங்கள் வழங்கும் போது கூட உறவுகளுக்கு, நெருங்கிய உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மையை இரட்டிப்பாக தருவதாக இருக்கிறது. அதே நேரத்தில் உறவை பேணுதல்னா அதனுடைய எல்லை என்ன? அன்பிற்குரியவர்களே, ஒருத்தர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி வந்தார். எனக்கு சில உறவுகள் இருக்குது, அவங்களோட உரிமைகளை நான் சரியாக நிறைவேற்றுறேன், அவங்களுடைய உரிமைகளை நான் என்ன செய்கிறேன், சரியான முறையில் நிறைவேற்றுறேன். ஆனால் அவங்க எனக்கு சரியான முறையில் நட நடந்துறதில்ல, எனக்கு அவங்க என்ன செய்கிறதில்ல, கண்ணியப்படுத்துறதில்ல அப்படின்னு சொன்னார். நான் அவங்களோட நல்லா நடக்கிறேன், அவங்க என் கூட மோசமாக நடந்துக்கிறாங்க. அவங்களோட நான் பொறுமையாக இருக்கேன், சகிப்புத்தன்மையோடு இருக்கேன், ஆனால் அவங்க அறிவீனமாக நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருந்தா, நீ அவங்களோட நல்ல முறையில் நடத்துகிறதா இருந்தால் அவங்க முகத்தில் கரியை பூசினதை போல அல்லாஹுவும் அவர்களுக்கு எதிராக உமக்கு உதவிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஆக அன்பிற்குரியவர்களே, உறவு முறைங்கிறது அல்லாஹ் கொடுத்தது, அதை பேண வேண்டும், அவர்களோடு நன்முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இடையூறு அளித்தாலும் நாம் அவர்களுக்கு இடையூறு அளிக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அல்லாஹுவினுடைய உதவி நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு இந்த ஹதீஸின் மூலமாக பார்க்குறோம், இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆக இல்லமல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா.
வாழும் காலமெல்லாம் உறவை பேணி மாநபியினுடைய வழிகாட்டுதலிலே ஈருலகிலும் நலமாக வாழ்ந்து சுவனத்தில் பிரவேசிக்கக்கூடிய நசீபை நமக்கு தந்தருள்வானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.